வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss அடுத்த ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியாச்சு. என்னடா டேய் காலையிலேயே மூணு ப்ரோமோ தாறுமாறா இறக்கிருக்கீங்களே அப்படின்னு இருந்தது. ஏன்னா என்ன நடந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். bigg boss வீடு டெவில் வர்சஸ் ஏஞ்சல் வேற லெவல் சம்பவம் அப்படின்னே சொல்லலாம் மக்களே. உண்மையாதான். ஏன்னா செகண்ட் ப்ரோமோ ஒரு பக்கம் தாறுமாறா வெட்டிக்குது, மூணாவது ப்ரோமோ அதுக்கு மேல வெட்டிக்குது அப்படின்றது. ஏன்னா bigg boss வந்து சடனா ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த டெவில்குள்ளேயே யார் வந்து சரிப்பட்டு வரலையோ, அதாவது பாவம் பாரபட்சம் பார்த்து இந்த மாதிரி வந்து இருக்கிறவங்கள வந்து தூக்கி ஜெயிலுக்குள்ள போடணும் அப்படின்ற மாதிரி ரூல்ஸ் போட்டிருக்காரு. இப்ப என்ன அப்படின்னா அதுக்கான டிஸ்கஷன் நடக்கும் போது டப்பா டப்பக்கு டப்பா வந்து டப்பக்கு டப்பா டான்ஸ் ஆடி வந்து ஆடி இருக்காரு அப்படின்றது அந்த அளவுக்கு கொந்தளிச்சு கத்துறாருங்க. ஏன் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்கதான் ஆரம்பிச்சது குட்டி சேத்தானின் லீலைகள் அப்படின்ற மாதிரி. ஏன் என்ன பண்ணாங்க குட்டி சேத்தான் அப்படின்னு பார்த்தா, அதாவது ஒருத்தவங்க வாய்க்குள்ள முட்டையா ஊத்திருக்காங்க, அதாவது பச்சை முட்டையா. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அதை கீழே துப்பிருக்காங்க. துப்புன முட்டைய கையில எடுத்து இன்னொருத்தவங்களோட வாயில போய் அதை தடவி விட்டுருக்காங்க வெளிய அப்படின்னு. கொஞ்சம் கேவலமா தான் இருக்குது, பட் இருந்தாலும் குட்டி சாத்தான் அந்த வேலை தானே பாக்கும். அவங்களுக்கு தான் மனசாட்சி இல்ல, எதுவுமே கிடையாது. அப்புறம் அந்த கேரக்டர் அதுதானே பண்ணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்ப என்ன அப்படின்னா சாச்சனா தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். சோ அதனால இவங்கதான் நீங்க ஜெயிலுக்குள்ள தூக்கி போடணும் அப்படின்ற மாதிரி அருண் அவர்கள் வந்து டபக்கு டப்பா டான்ஸ் வந்து அடே கூட்ட பயவுல எல்லாம் உங்களுக்கு புரியலையா அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு. இந்த கேங், அதாவது டெவில்குள்ள என்ன யார் வந்து சரியா அவங்க கூட கோ கோஆர்டினேட்டா இல்லையோ அவங்களதான் தூக்கி ஜெயிலுக்குள்ள போடணும்னு சொல்லிருக்காங்க. அதாவது பாரபட்சம் இல்லாம மனசாட்சி இருக்கு, ஐயோ அதெல்லாம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்றவங்கள தூக்கி போடணும். இந்த கூமுட்டை மாதிரி கோமாளின்னு இவர் எதுக்கு இந்த பேர் வச்சிருக்குன்னா இதுக்குதான் வச்சிருக்குன்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்க, ஒரு டெவில்னா சைக்காலஜிக்கலா தான் ஒருத்தவங்களை அடிக்கணும்னு சொன்னாங்க. அப்படி எந்த இடத்துல ரூல்ஸ் புக்ல இருந்தா முத்து தரமா கேக்குறாரு, எந்த ரூல்ஸ் புக்ல இருக்குது? ரூல்ஸ் புக்ல இல்லையே அப்படி வந்து சைக்காலஜிக்கலா தான் அடிக்கணும்னோ இல்ல இந்த மாதிரி முட்டையை தூக்கி தடவக்கூடாதுன்னு எவன் சொன்னான் அப்படின்னா அது ரொம்ப தவறான விஷயம். அது தவறான விஷயமா இருந்தா அதுக்கான விளைவுகளை அவங்க ஃபேஸ் பண்ணிக்கட்டும்னு முத்து சொல்றேன். இதெல்லாம் நம்மளுமே சொல்றோம், ஒருத்தவங்க பிரச்சனையா அதை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டோம், நடுவால பூந்து நீங்க ஏன்டா பேசுறீங்கன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. கரெக்டா? இப்ப நான் ஜாக்லினுக்கு சொன்ன பாயிண்டும் அதுதான், இப்போ நான் வந்து தர்ஷிகாவுக்கு சொன்ன பாயிண்டும் அதுதான், இப்போ அருணுக்கு சொல்றதும் அதான். சாச்சனா அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருந்தா அது சாச்சனா பேஸ் பண்ணாங்க. ரூல்ஸ் புக்ல இருந்ததான் அவங்க ஃபாலோ பண்றாங்க. மனசாட்சி இல்லாம ரொம்ப கொடூரமா நடந்துக்கணும்ன்றத அவங்க சொல்லியிருக்காங்க. சைக்காலஜிக்கலா உடைய வைக்கணும்னு சொல்லி எந்த இடத்துலயும் சொல்லல அப்படின்றதான். இது எல்லா சீசன்லயும் நடந்தது. அசீம் ப்ரோ சீசன்லயும் இதே முட்டை பிரச்சனை நடந்தது நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். சோ அதேதான் இந்த இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மெயினா அருண் அவர்கள் சாச்சனாவை தூக்கி உள்ளுக்கு போகணும். ஏன்னா முத்து வந்து இந்த சாச்சனாவை சப்போர்ட் பண்றாருன்றதுனால அருண் வந்து ஹை பெரிய குதி சும்மா வந்து சப்போர்ட் பண்ணாலே சொம்பு தூக்குவாங்க இல்லையா? இப்ப jacqueline அவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணா இன்னும் ஓவரா குதி குதின்னு குதிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்றதான். சோ முத்து சிம்பிளா முடிச்சுட்டாரு அப்படிங்கும் போது அஹ், சிரிக்கிறாரு முத்து. என்னப்பா சிரிக்கிறா, ஒரு சிரிச்சோட ஹைப் ஏறிடுச்சு, அவன் என்ன சிரிக்கிறான், அவனை காமெடியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எகிரிக்கிட்டு போக deepak வந்து கண்ட்ரோல் பண்றாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா deepak கிட்ட மூணு ஹார்ட் இருக்குது அப்படின்றது, Manjari கிட்ட ரெண்டு ஹார்ட் இருக்கு, தர்ஷிகா கிட்ட ஒரு ஹார்ட் இருக்கு. ஆல்ரெடி ஹார்ட்ஸ் எல்லாம் புடுங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ற ஒரு பாயிண்ட் நம்மளால பார்க்க முடியுது. இப்ப சாச்சனா பண்ணது தவறுன்னு சொல்லி அங்க ஒரு பயங்கரமான ஒரு ஆட்டம் ஒண்ணு ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதா. அப்ப முதல்ல ஜாக்கு, அதாவது டாஸ்க் ஆரம்பிக்கும் போது deepak சொன்னது என்ன, எனக்கு மனசாட்சி இருக்கு, இதெல்லாம் பண்ணணுமாப்பா, இது எல்லாமே பேசிதான் டாஸ்க்குள்ளே என்றாங்க, நாங்க பண்ண மாட்டோம், நாங்க அந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்க மாட்டோம்னு சொல்லும் போதே deepak சொல்றாரு, இது இந்த டெவிலுக்குள்ள இருக்கிற ரெண்டு பேர் மட்டும் மனசாட்சின்னு பேசுவாங்க, இதெல்லாம் பண்ணணுமான்னு சொல்லி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அதே மாதிரி இப்ப வந்து நிக்குது அப்படின்னே சொல்லலாம். இவன் இந்த கோமாளி கூட்டத்தை என்னதான் பண்றதுன்னு எனக்கு தெரியல. நம்ம டபக்கு டப்பா அருணை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டுருங்க.